googletranslate app இது வந்து எப்படி ஒரு 6 இளைஞர்களோட உயிரை காப்பாற்றிருக்கு அப்படின்றத இப்போ பார்ப்போம். கேரளா மாநிலம் கொல்லத்தை சேர்ந்தவங்க 6 இளைஞர்கள் வேலை வெட்டி இல்லை, ஊரில் போயா சம்பாதிக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஏஜென்ட் அவரை கூப்பிட்டு, நீங்கள் ரஷ்யாவில் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், நீங்கள் வாங்க, அங்கே வந்து காவலாளி வேலை இருக்குது, நீங்கள் போகலாம், நல்லா சம்பளம், உங்களுக்கு குடியுரிமை தருவாங்க, எல்லா வசதியும் இருக்கணும்னா அப்படியான்னு சொல்லி ஒரு 6 பேர் அதே ஏரியாக்கார பசங்க ஒன்று சேர்ந்து ஆளுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் கொடுத்து போயிருக்காங்க. போய் மாஸ்கோவில் இறங்கியிருக்காங்க. இறங்கினோடனே அங்கேருந்து ஒரு டிப்போவுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆயுத கிடங்கு உள்ள இடம். அங்கே வந்து விமானம்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்கள் வேலை இதுதான், இங்கே வந்து ரஷ்ய வீரர்கள் வருவாங்க, போரிடுவாங்க, அவங்க போன பிறகு இந்த இடத்த நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கணும், அதான் உங்களோட வேலை. மோரலஸ் செக்யூரிட்டி தான். ஆனால் அதுக்கு வந்து உங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுப்பான், ஏன்னா அவங்க இல்லாத நேரத்தில் யாராவது இந்த அதிகாரிகள் வந்தால் நீங்கள் காப்பாற்றணும்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்னா 3 வாரம் உங்களுக்கு வந்து நாங்கள் ஆயுத பயிற்சி கொடுக்குறோம், நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டு செக்யூரிட்டியாக மாறிடலாம், நல்லா சம்பளம் இருக்குது, உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தருவோம் இங்கேயே, அது போக ரஷ்ய பாஸ்போர்ட் இதை வச்சு நீங்கள் எவ்வளோ தூரம் எங்கே வேணாலும் பயணம் பண்ணலாம், நீங்கள் இங்கேயே தங்கிக்கலாம், ஒரே ஒரு வருஷம் தான் கான்ட்ராக்டு, ஒரு வருஷம் வேலை செஞ்சப்போ அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வேலை எந்த வேலைக்கு வேணாலும் மாறிக்கலாம், ஏன்னா நீங்கள் ரஷ்ய குடிமகனாகவே மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவங்களும் சந்தோஷம் ஓகேன்னு இருக்காங்க. டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் பார்த்தா ரஷ்ய மொழியில இருந்திருக்கு. சரி, என்ன ஒன்றும் புரியலையே, ரஷ்ய மொழியில இருக்கு, இது என்ன இருக்குன்னா, அதான் இப்போ நான் பேசினேன் அவங்ககிட்ட, அதாங்க இருக்கு, கையெழுத்து போடுங்க, நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை, நாங்கள் என்ன ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்க, என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னா அதில் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, googletranslate மூலமாக போட்டு என்னதான் இருக்குது இதில் படிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. ரஷ்ய மொழியிலேருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்து பார்க்குறப்ப அதில் என்ன இருக்குன்னா, 3 வார ட்ரைனிங் முடிச்ச உடனே உக்ரைன் போர் முனைக்கு நீங்க போக தயாரா இருக்கணும், ரஷ்யாவுக்கு ஆதரவா உக்ரைன் வீரர்களுக்கு எதிராக நீங்க போரிடணும் அப்படின்னு இருக்கு. ஏங்க நான் என்ன சொன்னீங்க, நீங்க இதுல இப்படி இருக்கு அப்படின்னா, இல்ல இல்ல அது அப்படிதான், அது அது அதுதான் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி வளர்ந்தோம்னா, இல்லை சார், நாங்கள் வந்த வேலை வந்து காவலாளி வேலைக்கு தான், நாங்களாம் வீரர்கள் கிடையாது, சாகரத்துக்கு வரல, போரிடவும் தயாரா இல்லை, எங்களை தயவு செய்து ஊருக்கு அனுப்பிடுங்க, நாங்கள் போகிறோம். இல்லைங்க வந்துங்க நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லைன்னா அதுக்கு ஒரு ஊரில் உள்ள ஏஜென்ட்டை ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் இப்படி சொல்கிறாங்க, நல்ல வேலை நீங்கள் படித்து பார்த்தது நல்லா தான் போச்சு, ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போடாதீங்க, கையெழுத்து போட்டுக்கிட்டீங்களா ஒன்றுமே பண்ண முடியாது, ஸோ வெயிட் பண்ணுங்க, நீ மாட்டேன்னு சொல்லிடுங்க, நான் உங்களை திரும்ப வரதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற இந்திய தூதரகம், அப்புறம் மாஸ்கோ மலையாளிகள் சங்கம் அவங்களெல்லாம் கண்டக்ட் பண்ணி, இங்கே பாருங்க இந்த மாதிரி நடந்து வச்சு அவங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, தயவுசெய்து அவங்களை இந்தியா கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி இங்கே உள்ள ஏஜென்ட்கள் சொல்லியிருக்காங்க.
அங்க இருந்த ஒருத்தர் குருநாயகர் ஒருத்தர், அவர் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அவங்க ஒரு வழியாக தப்பிச்சோம் பிழைச்சோம்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்துருக்காங்க. இந்தியாவுக்கு வந்ததுல மும்பை வந்துட்டு அப்படியே கொல்லம் வந்துருக்காங்க. 6 பேர்ல 5 பேர் தான் கொல்லம் வந்தாங்க. அதில் ஒருத்தர் மும்பையில தங்கிட்டாரு. இந்த கொல்லம் வந்ததுல ஒருத்தர் எல்லாமே ஏழை பாழைங்க, கடனோடனே வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு ஏஜென்ட்டுக்கு கொடுத்து விமான டிக்கெட் போட்டு போயிருக்காங்களா, அவங்களால சமாளிக்க முடியல, கடன் கொடுத்தவங்களாம் நெருக்கணும்னா. அதாவது ஒரு நாள் சூசைட் அட்டம், இதனால ரொம்ப போச்சுன்னு சொல்லி அப்புறமா அந்த ஏஜென்ட் வந்து, பா என்னோட காசு 2.5 லட்ச ரூபா நான் தந்துடுறேன், நீ 6 லட்ச ரூபா இழந்துருக்க, அவ்வளோ காசு நான் தர முடியாது, வேற வேற ஆர்டர் போயிடுச்சு, 2.5 லட்சம் வச்சுக்க, எனக்கு வந்த காசு நான் கொடுத்துட்றேன், இவன் அடுத்தடுத்து வேலையை பார்க்குற பாருப்பா, இதெல்லாம் சூசைட்லாம் பண்ணாதன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதில் இந்த மும்பையில் தங்கினவர் என்னன்னா, அவர் ஒரு ஆட்டோ டிரைவரோட பையன். எங்கள் அப்பா ஏறக்குறைய 4 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வாங்கி அனுப்பியிருக்காரு. நான் இப்போ ஊருக்கு போனேன்னா, அது வெறுங்கையோட போனேன்னா அந்த குடும்பமே வந்து நடுத்தருவில் தான் வரணும், கடை கொடுத்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நான் வந்து இங்கேயே தங்கி ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு ஏதாவது ஊருக்கு காசு அனுப்பி அவங்க கொஞ்சம் நாள் கழிச்சு நான் போகிற மாதிரி இருக்கேன், வேலை தேவை இங்கே மாதிரி இருக்கேன். அதாவது உயிரே போகிற சூழ்நிலையில எப்படியாவது ஊர்ல உள்ளவங்களை திரும்ப பார்க்கலான்ற ஒரு எண்ணத்துல வந்தார் மும்பை வந்தவர். ஊருக்கு கூட வர முடியாத அளவுக்கு கடன் தொல்லை. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு பாவமான ஒரு சூழ்நிலை. googletranslate மட்டும் ட்ரை பண்ணி அது மூலமா அதை படிக்காம இருந்திருந்தா அவங்களுடைய வாழ்க்கையை என்ன ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்ற மாதிரி ஒரு வழியா தப்பிச்சு வந்தாங்க. இது வந்து ஒரு technology எப்படி அவங்களுக்கு கை கொடுத்துருக்குன்றது இது ஒரு சம்பவம் தான். இன்னொரு சம்பவம் இருக்கு. அமேசான் அலெக்சான்னு ஒரு ஆப் இருக்கு. அது எப்படி ஒரு சின்ன குழந்தையோட உயிரை காப்பாற்றிருக்குன்றதான் அடுத்த சம்பவம். யூபியில நிக்கிதான்னு ஒரு பொண்ணு, அவங்க வீட்டுக்குள்ள குரங்கு வந்துருச்சு. குரங்குனா ஒண்ணும் இல்லை, 2-3 குரங்கு கூட்டமா வந்துருச்சு. வந்துட்டு உள்ள வந்து அடுப்படிக்குள்ள சாப்பாடு இருக்கா, அது இருக்கா, அது முட்டை பழட்டி இருக்கு. இந்த நிக்கிதான்ற பொண்ணும் பக்கத்துல ஒரு 1.5 வயசு குழந்தையும் தான் இருந்திருக்கு. அது குழந்தை அந்த குரங்கை பார்த்தோம்னா கத்த ஆரம்பிச்சிருக்கு, அழுக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பொண்ணுக்கும் பயம், என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறப்ப ஐயோ அது கடிச்சு விடுமா என்னமோன்றதுல அலெக்சா இருந்திருக்கு அவங்க வீட்டுல. உடனே இந்த பொண்ணு ஹிந்திலேயே அலெக்சா நாய் மாதிரி கொலை அப்படின்னு சொன்னோன்னா அது அலெக்சா குலைச்சிருக்கு. குலைச்சோன்னா குரங்கு பயந்துட்டு தப்பிச்சு ஓடி போயிடுச்சு. அது ஐயோ என்னமோ நாய் கடிச்சிருக்கோன்ற பயத்துல வெளியே போயிடுச்சு. சப்போஸ் அந்த மாதிரி பண்ணாம சமய பண்ணாம இருந்தா என்ன நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. நான் குரங்கு வந்து எப்ப எதை பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது. அது சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். குழந்தைங்க குழந்தைகிட்ட காப்பாத்துறப்ப. இந்த விஷயத்தை பாராட்டி, இந்த பொண்ணோட அந்த குயிக் திங்கிங், அதாவது சமூக விஷயத்தை புத்தியை பாராட்டி ஆனந்த் மகேந்திரா, மகேந்திரா குரூப்போட தலைவர், இந்த பொண்ணு அவ்வளவு பிரில்லியண்டா வேலை பார்த்துருக்கு. 13 வயசு தான் கூட அந்த சமயத்துல technology யை பயன்படுத்தி ஒரு சின்ன குழந்தையோட உயிரையும் காப்பாத்திருக்கு, தனக்கும் ஒரு பிரச்சனை வராம காப்பாத்திருக்கு. இந்த குழந்தை பின்னால வளர்ந்து ஒரு கார்பரேட்ல ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு தேடணும்னு நினைக்கிறப்ப அதுக்கு விருப்பப்பட்டா எங்க கம்பெனில நான் வேலை தர ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு சம்பவமுமே வந்து எப்படி technology நம்மளுக்கு உதவி இருக்கு அப்படின்றத காட்டுது. இதன் மூலமா technology க்கு நம்ம அடிமையாகாம அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோன்றத இந்த ரெண்டு சம்பவம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.